Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
நமது தாசில்தார் ஐயா, ஓய்வு தாசில்தார் ஐயா வடிவேல் ஐயா அவர்கள் அவரது ஜோதிட கருத்துக்களை நமக்கு கொடுக்க இருக்கிறார். அவர்களை வருக வருக என திருசக்தி ஜோதிட ஆய்வகம் சார்பாக வரவேற்கிறோம்.
திருசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் 5வது மாதாந்திர கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நிறுவனரும் எனது தோழருமான திரு வையாபுரி அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தின் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதுவரையிலும் பல்வேறு ஜோதிட கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது குலதெய்வத்தை வணங்கி, எனது தாய் தந்தரை வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கி எனது பதிவுக்கு செல்லலாம் என்றிருக்கிறேன். இப்போ ஜோதிடம்னு பார்த்தோம்னா என்னை வழிநடத்தி செல்கின்ற மோகனர் அகத்திய ஜோதிடர் அறக்கட்டளை நிறுவனத்தினுடைய நிறுவனரும் தலைவருமான திரு ravijeyakumar அவர்களையும் இந்த தருணத்திலே அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஜோதிடம்னு பார்த்தோம்னா இது பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய லெக்மெண்ட்டு, ஒவ்வொரு லேயராக ஒன்று ஒன்றா இருக்கிறதாக நமக்கு தெரியுது. ஆனால் அந்த ஜோதிடத்தை பார்க்கணும் அப்படின்னோம்னா எவ்வளோ விஷயத்தை பார்க்கறது, எவ்வளோ விஷயத்தை விடுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. தினம் தினம் ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது தினமும் புதுசாக ஒரு கருத்துக்கள் நமக்கு உதயமாகுது. அந்த வகையில் கடந்த கருத்தரங்க கூட்டத்தில் சட்பலம் என்கின்ற ஒரு கான்செப்டை எடுத்து அதிலே ஸ்தானபலம், திக்பலம் என்ற இரண்டு பலங்களை பற்றியும் விவரமாக எனது பதிவிலை தெரிவித்துள்ளேன். அதன் தொடர்ச்சியாக இன்று சட்பல வரிசையிலே மூன்றாவதாக இருக்கக்கூடிய திருப்பலம், நான்காவதாக இருக்கக்கூடிய காலபலம் ஆகிய இரண்டு பலங்களை பற்றியும் இப்போ உங்களுக்கு இந்த பதிவில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ திருப்பலம் அப்படிங்கிறது என்னன்னா திருஷ்டி பலம்னு பேரு, பார்வை பலம்னு பேரு. பார்வை பலத்துக்கு ஒரு பவர் இருக்கு. நம்ம வீட்டில எல்லாம் அமாவாசை நாள் ஒரு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட உட்காந்து திருஷ்டி சுத்தி போடுவாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்துலையோ ஒரு தேங்காயிலையோ இல்லை ஒரு மண் எடுத்து முச்சந்தி மண் எடுத்தோ ஒரு மிளகாய் வச்சு திருஷ்டி சுத்தி போடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பல்வேறு பார்வையினுடைய தாக்கம் நமக்கு வந்துடும், விழுந்திருக்கும் அப்படிங்கிறத கருதி அந்த பார்வை பலம் நமக்கு குறைய வேண்டும் என்கிற தாக்கத்தாலும் அதனை செய்வது வழக்கம். அந்த வகையிலே கிரகங்களுக்கும் பார்வை பலனும் உண்டு. கிரகங்களுக்கு பார்வை பலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை என்பது நிரந்தரமாக உண்டு. இதில் விசேஷ பார்வை என்கிற அமைப்பிலே பார்க்கப்பட்டது செவ்வாய்க்கு 4, 7, 8ஆம் இடம் விசேஷ பார்வையாக வருகிறது. அதே போல குரு பகவானுக்கு பார்க்கின்ற பொழுது 5, 7, 9ஆம் இடங்களை பார்ப்பதற்காக ஒரு விசேஷ பலன் பார்வை இருக்கிறது. அதே போன்று சனி பகவான் அவர்களுக்கு 3, 7, 10ஆம் பார்வை அவருக்கு விசேஷ பார்வையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ராகு கேதுகளுக்கு சரியான பார்வையை பற்றி பல்வேறு நூல்கள் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த ராகு கேதுகளுக்கு எப்பவுமே ஏழாம் பார்வையாக தான் இருக்கும், எதிர் எதிர் திசையாக தான் இருக்கும். அதனால் இதுக்கு ஏழாம் பார்வை நிரந்தரம்னு சொல்லலாம். அது ஆய்வுக்கும் அது உட்படுது. ஆனால் ராகு கேது பின்னோக்கி செல்றதுனால அவங்களுக்கு முன்பின் மூன்றாம் பார்வை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும் இந்த சூழலில். அப்படிங்கிற பொழுது இந்த திருப்பலம் பார்வை பலம் அப்படின்னு இருக்கும்போது இந்த சுபகரங்கள் பார்வை படும்பொழுது அந்த பாவகம் வலுப்பெறுகிறது. அந்த சுபகிரகத்தின் பார்வத்தை எந்த கிரகம் பார்க்க பெறுகிறதோ அந்த கிரகம் வலுப்பெறுகிறது. அந்த கிரகம் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறதோ அந்த ஸ்தானம் வலுவடைகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி பாவகரம் என்கின்ற செவ்வாயோ சனியோ இல்லை பாவருடன் சேர்ந்த புதனோ இல்லை வலிமையற்ற சந்திரனோ பார்க்கும் பொழுது அது எந்த கிரகம் பார்த்தாலும் அதனுடைய சுபத்தன்மை கெடுகிறது.
பாவத்தன்மை அதிகமாக அதுக்கு கொடுக்கிறது. அதே போல் அந்த ஸ்தான பலமும் மலிவடைகிறது அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்குது. இப்போ இதில் வெகுவாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, குருவினுடைய பார்வை சனியினுடைய பார்வையை பார்க்கலாம். இப்போ குரு அப்படிங்கிறவர் சுபகிரகத்தில் முதன்மையான கிரகம். அந்த குருவின் பார்வை எங்கே படுதோ அந்த பக்கம் இருக்கிற ஸ்தான பலம் ஆதிபத்திய பலம் சிறப்பாக அமையும். ஆனால் குரு இருந்த இடத்தை பாரதி அடைய செய்வார். குரு எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் கொஞ்சம் நலிவடையும். ஆனால் அந்த பாவகத்தில் அந்த குரு வகரம் வரும்போது அந்த பாவகம் மிகச்சிறப்பாக பலனளிக்கும். இது ஒரு கான்செப்ட். இது நேர் ஆப்போசிட்டாக சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா சனியினுடைய பார்வைப்பட்ட இடங்களெல்லாம் பாதிக்கும். சனியினுடைய பார்வை எந்த கிரகத்தின் மேல் விழுகிறதோ அந்த கிரகம் பாதிப்படையும், தன் பலனை செய்வதற்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனியின் பார்வை 3, 7, 10ஆம் இடங்களை பார்வை செய்யும் பொழுது அந்த ஸ்தானம் அந்த வலிவடையும், வலிமை குன்றும். அதே போல அந்த ஸ்தானங்களுக்கு இருக்க கிரகங்களும் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் ஜாதகனுக்கு சரியான ஒரு பலனை கொடுக்காமல் கொஞ்சம் பின்தங்கி இருக்கும். இந்த குருவின் பலனோ இந்த சனியின் பார்வையோ பார்க்கும்போது மிகவும் ஜாதகருக்கு ஒரு குருவின் பார்வை நன்மையை கொடுக்கவும், சனியின் பார்வை மோசமான பலனை கொடுக்கும். இந்த சனியின் பார்வை மோசமான பலனை கொடுக்குறது அப்படிங்கிறதுக்கு புராணத்தில் ராமாயணத்தில் ஒரு கதையை சொல்லலாம். ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராவணன் மனைவி மண்டோதரி நிறைபாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. இவர் ராவணன் அப்படிங்கிறவர் தவ வலிமையில் நீண்ட நெடுகாலம் தவ வலிமைப்பட்டு ஈசனிடத்தில் சாகாவரம் பெற்றிருக்கிறார். எந்த சூழ்நிலையும் எனக்கு இறப்பு வரக்கூடாது அப்படிங்கிற பலசாலி இவர். அந்த பலத்தை வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு, இந்திரகளில் தேவலோகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கிரகங்களையும் ஆட்டி படைக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டார். தன்னுடைய நிலைமைக்கு தகுந்த மாதிரி அவர் பல செயல செய்ய ஆரம்பிச்சிட்டார். சரி, இந்த அவரது மனைவி மண்டோதரி அவர்கள் நிறைமாத அப்படியா இருக்கும்போது அந்த அரண்மனை வைத்தியர் அவர்கள் குறிப்பிட்ட நாளில் பிரசவம் நடக்கும் என்று ஒரு தேதியை சொல்கிறாங்க. அப்படி குறிப்பிட்ட நாளுக்கு அந்த பிரசவம் நடைபெறும் தேதியும் போது அவர் வந்து இந்த தேதியில் எனக்கு குழந்தை பிறப்பதாக இருக்கிறது, இந்த குழந்தை நல்ல வலிமையோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு ஜோதிடரை அணுகிறார். இவருக்கும் ஜோதிடர் நல்லா தெரியும், இருந்தாலும் அரண்மனை ஜோதிடரை ஒரு ஐடியா, ஒரு கருத்து கேட்கிறார். யாரு? ராவணன். அப்படி கேட்கும்போது என்னங்கிறது, அவரு இந்த கிரகங்கள் அனைத்தையும் 11ஆம் இடத்துல கொண்டு வச்சு வைக்கும் போது உனக்கு பிறந்த குழந்தை, அதாவது இந்திரத்தை தீர்ற மேகநாதன் அப்படிங்கிறது தான் ராவணனுக்கு பிறந்த குழந்தை பேர். அவர் எல்லா பிறக்கும்போது எல்லா கிரகங்களும் 11ஆம் இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கன்னா அவர் வந்து பலசாலியாகவும் தைரியசாலியாகவும் உனக்கு ஈக்குவலாக இருப்பாங்க அப்படின்னு ஜோதிடம் சொல்லிட்டார். சரி அப்படின்னு கருத்தை வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்றாரு ராவணன், எல்லா கிரகத்தையும் கொண்டு வந்து இன்றைக்கு பிரசவம் நடக்குது அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட டைமுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லா கிரகத்தையும் எடுத்துட்டு வந்து 11ஆம் இடத்துல வச்சுட்டாங்க. ஏன்னா இவருக்கு பல சக்தி அதிகமாகிறது, தவ வழிமுறை ஈசனுடைய ஒரு அபார சக்தியையும் இவர் பெற்றிருக்கிறார். அந்த வகையில் எல்லாருமே இவருக்கு அடக்கமாயிட்டாங்க. அதில் யாருமே தப்ப முடியல. தேவலோகத்தில் இருந்த இந்திரர்லிருந்து இந்திர சபையிலிருந்து அனைவராலும் இல்லை கிரகங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி ராவணன் கிட்ட தப்ப முடியாது. அந்த சூழ்நிலையில எல்லா கிரகத்தையும் கொண்டு வந்து 7 கிரகத்தையும் கொண்டு வந்து நிறுத்திட்டார். அப்படி நிறுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த 7 கிரகங்களும் வந்து இப்படி நீங்கள் இவரே ஏற்கனவே பல்வேறு பிரச்சனையும் தொல்லையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறாப்புல ராவணன். இப்போ இவர் சொல்ற மாதிரி அந்த 11ஆம் இடத்துல இருந்தா இவருக்கு பிறந்த குழந்தையும் நம்மளால பெரிய பாபத்து நமக்கு நிகழும் அப்படிங்கிற கருத்தை கொண்டு எல்லா கிரகம் என்ன பண்ணுது, சனி பகவான்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க தான் இதுக்கு ஒரு வழி பண்ணணும், இந்த குழந்தை பிறந்தா வலிமை கொண்டிருக்கணும், இந்த குழந்தையினால தான் ராவணனுக்கு ஆபத்து வரணும், அதுக்கு நீங்க தான் அதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு மற்ற கிரகங்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படி கோரிக்கை வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, சரி இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும் போது இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த குழந்தை பிறக்கிற நேரத்தில் இவர் தன்னுடைய அழுக்கையெல்லாம் திரட்டி அதை குளிகனாக மாற்றி அதை வந்து லக்கணத்தில் ஒன்று விழுவுறதான் வச்சுட்டார். லக்கணத்தில் குழிகளோ மாந்தியோ இருந்தால் ஒரு ஆயுள் குற்றம் வரும் அப்படிங்கிறது ஜோதிட கருத்து. இதை பார்த்து வந்த உடனே இது விழுந்த உடனே இந்த குழிகன் அங்கே லக்கணத்தில் விழுகிறதுக்கும் அங்கே பிரசவம் ஆகிறதுக்கும் கரெக்டாக போச்சு. இது உடனே பார்த்துட்டு என்ன பண்ணுறான் ராவணன், உடனே வீறு கொண்டு எழுதுறான், கத்தி எடுக்கிறான், சனியினுடைய காலை வெட்டிடுறான். அந்த கால் பாவம் 8ஆம் பாவத்திலேயோ பக்கத்தில் இருக்கிற 12ஆம் பாவத்திலேயோ ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த குழிகளும் அந்த கால் அந்த 12ஆம் பாவமும் சேர்ந்து இந்த இந்திரஜித் என்ற அந்த பையனுக்கு பெருத்த ஒரு பலத்தை குறைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கிரகம் அந்த நிலையில் பிறந்த போது அமைஞ்சிருச்சு.
சரி, என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டாப்லையே, சனி பகவான் இப்படி பண்ணிட்டாப்லையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, சனியை தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு மல்லாக்க படுக்க வச்சு, அதாவது நேராக படுக்க வச்சு குப்பரை படுக்க வச்சு தன்னுடைய அரையனுக்கு இழுத்துட்டு போறார். இழுத்துட்டு போகும்போது ஒரு 10 படி 15 படி ஏறி தான் அவரை அரண்மனை எனக்கும். இந்த மாதிரி நீ வந்து எனது குழந்தையை பிறக்கும்போது என்னுடைய மகளுக்கு நீ ஒரு பாதகமான ஒரு அமைப்பை கொடுத்துட்ட, அதனால உனக்கு இந்த என்னால் உனக்கு வந்து இனிமே நீ வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சனிக்கு ஏகப்பட்ட தொல்லையை கொடுத்துட்டு அவருக்கு ஏகப்பட்ட கொடுமையெல்லாம் பண்ணியிருக்கார். இப்படி மல்லாக்கா படுத்து இருந்தார்னா ஒன்றும் பிரச்சனை, கமந்தவக்கிலேயே இப்படி கப்பூரை படுத்து வச்சு எடுத்து போயிட்டு எல்லாம் கொடுத்தார். ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டார், கர்ஜிக்கும் போது என்னாச்சுன்னா இந்த சனி திரும்பிட்டார். கடைசி படியில் திரும்பும் போது அந்த சனியினுடைய உக்கர பார்வை வந்து ராவணன் மேலே படுச்சு. அந்த ராவணன் மேலே அந்த உக்கரமான பார்வை தான் ராமாயணத்தில் அவன் அழிவுக்கு பெரிதும் துறைந்தது. அதனால சனியின் பார்வை அப்படிங்கிறது பயங்கரமான பார்வை. சனி நல்ல நிலைமையில இருந்து ஒரு கிரகத்தை பார்த்தாலோ ஒரு பாவகத்தை பார்த்தாலோ அதிகமான கெடுபலனை கொடுக்கறதில்லை. ஆனால் சனி ஒரு பாவத்திலேயோ ஒரு ஜாதகத்தில் கெட்டு போன அமைப்பில் இருந்து அந்த சனியானவர் ஒரு 3, 7, 10ஆம் பாவத்தை பார்க்கும் பொழுது அந்த பாவகத்துக்கு பெருமையான பெருத்த ஒரு நஷ்டமான பலனையும் அந்த ஜாதகத்துக்கு கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டுக்கிறார். இந்த அமைப்பில் என்ன பண்ணுது பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று எந்த ஒரு பாவத்தை பார்த்தாலும் அந்த பாவம் சுத்தமாக அந்த உயிர்காரகத்துவம் பாதிக்கும், அந்த பொருள்காரத்துவம் பாதிக்கும், அந்த ஆதிபத்தியம் சுத்தமாக பாதிக்கும். செவ்வாய் சனி எந்த பாவத்தை பார்த்தாலும் சரி, அது எந்த பாவத்தை பார்த்தாலும் சரி, 4ஆம் பாவத்தை பார்த்தா தாய்க்கு ஒரு பிரச்சனை, 9ஆம் பாவத்தை பார்த்தா தந்தைக்கு ஒரு பிரச்சனை, செவ்வாய்க்கிற பார்த்தா சகோதரனுக்கு பிரச்சனை. எந்த பிரச்சனையாலும் செவ்வாய் சனி சேர்ந்து எந்த ஒரு பாவத்தையோ எந்த ஒரு கிரகத்தையும் பார்த்தாலும் அதுக்குடைய உயிர்காரகத்துவம் பொருட்காரத்துவம் ரெண்டும் பாதிப்படையும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. இந்த பார்வை பலத்துக்கு இது ஒரு பெரிய ஒரு கான்செப்ட். ஆக என்ன அப்படின்னா, சுபகிரகம் பார்த்தா ஒரு ஜாதகம் அந்த பாதிபத்தியம் அந்த கிரகம் வலுப்படையும், பாவகிரகங்கள் பார்வை செய்தால் அந்த கிரகம் அந்த பாவம் நலிவடையும். இப்படிதான் திருப்பலங்கிறது ஒரு கான்செப்ட். ஓகே, ரெண்டாவது காலபலம். காலபலம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு காலத்துல எந்த கிரகம் வலுவடையும் அப்படிங்கிறது தான். சட்பலம் அப்படிங்கிறது 6 வகையான பலத்துல ஒரு கிரகம் எப்படி வலுவடைகிறது, எப்படி வலிமை பெறுகிறது என்கிற அமைப்பை தெரிவிக்கிறது தான் சட்பலம்.
அது ஸ்தான பலம் ஒரு கான்செப்ட். ஆட்சி உச்சம் நீச்சம் போட்ட கிரகம் தான் நல்ல பலனை கொடுக்கும். திக்பலத்தில் திசையில் திக்பலம்னா அது திசையில் பலகன், கிழக்கு திசை, தெற்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசை. லக்ன பாவத்தில் இது புதன் குரு இருந்தால் நல்ல பலன். நாலாம் இடத்துல செவ்வாய் சந்திரன் இருந்தால் நல்ல பலன். சுக்கிரன் சந்திரன் இருந்தால் நல்ல பலன். ஏழாம் இடத்துல சனி இருந்தால் அது நல்ல பலன். 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்தால் திக்பலம். இந்த அமைப்பில் ஒரு பலன் ஒரு கிரகத்தில் இருந்தால் அதுக்கு நீச்சம் உச்சமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அதுக்கு ஸ்தான பலம் அந்த இடத்துல இருந்தால் அது பலம்தான். அந்த தசாபத்தில் நல்ல பலன் செய்யுங்கிறது ஸ்தான பலம். இந்த திருப்பலங்கிறது இப்போ விளக்கமாக சொல்லிட்டேன். ஒரு பார்வை பலம் எங்கே இருந்தால் சுபத்துவம் அடையும் அப்படிங்கிறது விளக்கம் சொல்லிட்டேன். இப்போ அடுத்து காலபலம் அப்படிங்கும்போது ஒரு கிரகம் எந்த காலத்தில் வலுவடையும் அப்படிங்கிறது. இப்போ காலம் அப்படிங்கும்போது பகல் நேரம், இரவு நேரம். பகல் நேரத்துக்கு ஒரு குழந்தைய பிறந்தா எந்த கிரகம் வலுவடையும், இரவு நேரத்தில் ஒரு குழந்தைய பிறந்தா எந்த கிரகம் வலுவடையும், அதே போல வளர்பிறையில் ஒரு குழந்தை பிறந்தா எந்த கிரகம் அவருக்கு நன்மை கொடுக்கும், அதே போல தேய்பிறையில் ஒரு கிரகம் வலுவடைந்தா என்ன பலன் கொடுக்கும். இப்போ பகல்ல பிறந்த குழந்தைக்கு குருவும் சுக்கிரனும் புதனும் சூரியனும் அந்த கிரகங்கள் நாளும் பகல்ல பிறந்த குழந்தைக்கு வலு கொடுக்கும். அதே மாதிரி இரவில் பிறந்த குழந்தைக்கு சனி சந்திரன் செவ்வாய், இந்த சனி சந்திரன் செவ்வாய் இரவில் பிறந்த குழந்தைக்கு பலன் அதிகமாக கொடுக்கும். இந்த புதன் அப்படிங்கிறவரு இரவுக்கும் பகலுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பலன் கொடுக்கிறவர். புரியுதுங்களா? பகல் நேரத்துக்கு சூரியன் குரு சுக்கிரன், இரவு நேரத்துக்கு சனி சந்திரன் செவ்வாய். இது ரெண்டுக்கும் பகலுக்கும் இரவுக்கும். புதன் அப்படிங்கிறது பகலுக்கும் இரவுக்கும் ரெண்டுக்குமே சமமான பலன் கொடுக்கிறது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுக்கு ஒரு கட்டம் முன்ன பின்ன வருவார். அதனால இரவுலையும் பகல்லையும் பலன் கொடுக்கறதுக்கு புதன் அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வளர்பிறையில என்ன கிரகம் வலுவடையும் அப்படிங்கும் போது வளர்பிறையில லக்ன சுபர்கள் அல்லது இயற்கை சுபர்கள் இருந்ததுன்னா அந்த வளர்பிறையில அந்த கிரகம் வலுவடையும் அப்படிங்கிறது. லக்ன சுபர்கள் அப்படிங்கும்போது 1 5 9 1 4 7 10 இந்த மாதிரி கான்செப்டில் இருக்கிறவங்க அதை பார்த்தாங்க, அந்த கிரகத்தில் இருந்தாங்கன்னா வளர்பிறையில சுபத்துவம் அடையும் அப்படிங்கிறது. தேய்பிறையில அசுப கிரகங்கள் சுபத்துவம் அடையும். சனி செவ்வாய், இது வலிமை குன்றிய சந்திரன், பாவியோடு சேர்ந்த புதன், இவங்கெல்லாம் இரவுல வலிமை அடைவாங்க அப்படிங்கிறது பொருள். அப்போ வளர்பிறையில சுபத்துவ கிரகங்கள் சுபகிரகங்கள் லக்ன சுபராகட்டும், அதாவது இயற்கை சுபராக இருந்தால் பகல்ல வலுவடையும்.
இரவு நேரத்தில் பாவகரங்கள் அல்லது ரக்கண அசுபர்கள் அல்லது இயற்கை அசுபர்கள் இவங்க வளர்பிறையில் இருந்தாங்கன்னா பலமடையும். இதுதான் காலபலமும் திருப்பலமும், பகல்ல இரவுல. அதே மாதிரி இன்னொரு கான்செப்ட் இருக்கு. பகல்ல பிறந்த குழந்தைக்கு சூரியனை தகப்பனாகவும் சுக்கிரனை தாயாகவும் பாவிக்கணும். இரவுல பிறந்த குழந்தைக்கு சனி தான் இரவுல பலம்னு சொல்லிக்கிறேன். சனியை தகப்பனாராகவும் சந்திரனை வந்து தாயாகவும் பாவிக்கணும். இந்த பலன் சொல்லும் போது வளர்பிறையா தேய்பிறையா, அது வந்து எந்த கிரகம் அதில் வளர்ப்பல் இருக்குது. தாய் தகப்பனுக்கு பகலில் சூரியன் சுக்கிரன் எடுங்க. இது இப்போ இரவுல பிறந்த குழந்தைக்கு சனியும் சந்திரனையும் எடுத்து பலன் கூறணும்னா அந்த ஜாதகம் சரியா இருக்கும். அப்படிங்கிறது திருப்பலம் காலபலம் அப்படிங்கிற கான்செப்ட். அடுத்தபடியாக இன்னும் 2 பலங்கள் இருக்குது. ஸ்ரேஷ்ட பலம், நைசர்கிக பலம், 2 கான்செப்ட் இருக்கு. அது அடுத்த ஒரு பதிவில் விளக்கமாக உங்களுக்கு தெரிவிக்க நான் கடமைப்பட்டுக்கிறேன். இப்போ திருசக்தி ஜோதிட ஆய்வு நிறுவனர் வந்து விவாக சக்கரத்தை பற்றி ஒரு குறிப்பு சொல்லுங்க, அதை பற்றி ஒரு விளக்குங்க அப்படின்றார். விவாக சக்கரம் அப்படிங்கும்போது ஒரு திருமணத்துக்கு முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணத்தை உறுதிப்படுத்திடுறாங்க. இவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு இந்த பையன்தான், இந்த பையனுக்கு இந்த பொண்ணு தான் உறுதிப்படுத்திட்டு ஒரு கிழமையை பிக்ஸ் பண்றாங்க. அந்த கிழமை வந்து விவாக சக்கரத்தில் நல்ல திசை அமைப்பில் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படின்னு பார்க்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைய தினம் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த திசையில சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு முன்பின் நட்சத்திரம் நடு நட்சத்திரமா வரும். இப்போ நான் அதை விளக்கமாக போட்டு காமிக்கிற கட்டத்தில் அது என்னன்னு பாருங்க. இப்போ 9 கட்டம் போட்டாச்சு. 8 திக்குக்கு 8 பக்கம், இது நடு நடு. இப்போ சூரியன் உதாரணத்துக்கு பரணி நட்சத்திரம் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு ஒரு நாள் குறிக்கிறாங்க. அன்னைக்கு வந்து சூரியன் பரணி நட்சத்திரம் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இப்போ நடுவில் இதை பரணியை போட்டுங்க. பரணியை போட்டுக்கிட்டு மேலே என்ன நட்சத்திரம் வரும் பரணிக்கு அப்புறம்? முதல்ல அஸ்வினி, பரணிக்கு அடுத்து இப்ப கார்த்திகை. இந்த நடு நட்சத்திரம் 3 நட்சத்திரத்திலையும் அந்த நட்சத்திரம் வந்ததுன்னா திருமணம் செய்யக்கூடாது அந்த நாள்ல. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இப்ப இதை வந்து கிழக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது வடக்கு. விவாகர சக்கரம் போடும்போது நடு சக்கரத்துக்கு எதிரில் கிழக்கு. இப்படி போட்டு இப்படி போட்டிங்கனாலும் சரி, எப்படி போட்டாலும் கிழக்குல தான் வரும். வடக்கை பக்கமா கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. இப்போ இது வந்து தென்கிழக்கு. ஓகேங்களா? தெற்கு கிழக்கு, தென்கிழக்கு. இது தென்மேற்கு. ஓகேங்களா? இது வடமேற்கு, இது வடகிழக்கு. இப்போ நடுவில் சொல்லியாச்சு, 8 திக்கு சொல்லியாச்சு. ஓகேங்களா? 8 திக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்னு சொல்லியாச்சு 4. அதனுடைய பாகம் தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு. இவ்வளவுதான் 8. இதுல இருந்து இந்த நட்சத்திரத்தை வந்து வரிசையா எழுதி போகணும். அப்போ கார்த்திகையிலிருந்து ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை. இந்த கார்த்திகையிலிருந்து தொடர்ச்சியா ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை. அடுத்து இதுல புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. ஆ yes sir. ஆ அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். Right, okay. Swathi, Visakam. அதான் விட்டேன். விசாகம், அனுசம், கேட்டை. ஓகேவா? சரியா போச்சு சார்? கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ 8 திக்குகளை போட்டாச்சா? இப்போ நட்சத்திரம் இல்லை போட்டாச்சுங்களா? இப்போ இதுல என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, கிழக்கு திசையில் இருக்கிற நட்சத்திரம் நல்ல வலிமையான நட்சத்திரம், திருமணத்துக்கு உகந்த நட்சத்திரம். கிழக்கு திசையில் இருந்தால் 3 நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரையில் அந்த 4 நட்சத்திரம் இருந்ததுன்னா அந்த காரியம் திருமணம் செஞ்சால் அதில் எப்போ கலந்து கொண்டு விவகாரத்து வராது, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, எந்த சூழ்நிலையும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி தென்கிழக்கில் புனர்பூச பூசம் ஆயில்யம் வந்துச்சுன்னா தென்கிழக்கில் அந்த நட்சத்திரம் செய்யக்கூடாது. அந்த நட்சத்திரம் வந்தபோது அந்த அன்னைக்கு செஞ்சதுனாத்தி இந்த தென்கிழக்கில் அந்த நட்சத்திரம் வந்தபோது அதில் செஞ்சீங்கன்னா விவாகரத்து வரும், மாமனாருக்கு ஆகாது, பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். அந்த நட்சத்திரம் செய்யற அன்னைக்கு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அந்த நாள் குறிச்ச அன்னைக்கு அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி தெற்குல மகம், பூரம், உத்தரம், இதுவும் திருமணத்துக்கு லாய்க்கில்லாத நட்சத்திரம். தெற்குல அந்த நட்சத்திரம் வந்துன்னா அந்த நட்சத்திரம் செய்யக்கூடாது. அந்த 3 நட்சத்திரம் அன்னைக்கு வந்தபோது செஞ்சோம்னா அந்த விவாகம் நிற்காது, அது பிரிவினையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதே மாதிரி தென்மேற்குல அஸ்தம், சித்திரை, சுவாதி அப்படிங்கிறது சுபமான ஒரு நட்சத்திரம். தென்மேற்கு நட்சத்திரம் சுபமான நட்சத்திரம், திருமணம் தாராளமாக செய்யலாம், அதில் எவ்விதமான பிரச்சனையும் வராது. நமக்கு இப்போ இருக்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னா கிழக்குல தென்மேற்கு ஓகே. அதே மாதிரி மேற்கு திசை அவ்வளோ சிறப்பானதாக இல்லை. விசாகம் அனுச கேட்டை அன்னைக்கு வரக்கூடாது. அந்த முகூர்த்த நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கல்ல, அந்த நேரத்தில் அந்த நட்சத்திரம் வரக்கூடாது. அந்த நட்சத்திரம் வந்தோம்னா அதில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதுக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு ஒரு மீடியமான, அதாவது அதிகமான சுப பலன் இல்லை, அதிகமான அசுப பலன் இல்லை, இருந்தாலும் வடமேற்கு நம்ம வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வடக்கு இருக்கு பாருங்க, வடக்கு வடகிழக்கு நல்லாயிருக்கும். வடக்கில் வர நட்சத்திரமும் வடகிழக்கு வர நட்சத்திரமும் திருமணத்துக்கு உகந்த நட்சத்திரம். இதில் வந்து இந்த அமைப்பில் தான் திருமணம் விவாக நட்சத்திரம் போடணும். இந்த விவாக சக்கரம் இந்த மாதிரி போட்டு நம்ம பார்க்கணும். இப்போ இதே நம்மளுடைய திருமண நாளன்னைக்கு போட்டு பாருங்க. நம்ம திருமண நாளன்னைக்கு சூரியன் எந்த நட்சத்திரம் நிற்கிறான்னு பாருங்க. நம்ம திருமண நாளை போட்டு பார்த்து நமக்கு உகந்த நட்சத்திரம் வந்திருக்குதா, நம்ம திருமண வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நாமளே கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? நம்ம திருமண நாளில் ஒரு நட்சத்திரம் இருக்குமில்ல, அன்னைக்கு ஒரு சூரியன் நட்சத்திரம் இருப்பார்ல, அந்த சூரியன் நின்ற நட்சத்திரத்தை நடு நட்சத்திரம் போட்டுக்கங்க. அதுக்கு மேலே முன்னாடி நட்சத்திரம் போட்டுங்க, பின்னாடி இருக்கிற நட்சத்திரம் போட்டு இந்த விவாக சக்கரத்தை இப்படி போட்டுக்கங்க. கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு அப்படிங்கிற போட்டு அமைச்சிட்டிங்கன்னா இந்த அமைப்பில் பார்க்கும்போது கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு இப்படி நட்சத்திரம் வந்ததுன்னா அந்த குடும்பம், அந்த திருமணம் வாழ்க்கை ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அந்த கணவனுக்குள்ள ஒற்றுமை நீங்கும், வீட்டை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க, மாமனார் மாமியார் சொன்னபடி கேட்பாங்க, எல்லாத்தையும் அனுசரித்து போவாங்க.
ஐஸ்வர்யம் நிற்குன்னு அர்த்தம். இதே கான்செப்டு தென்கிழக்குலேயோ இல்லை மேற்குலேயோ தெற்குலேயோ செய்யும்போது அது வந்து அவ்வளவு திருமணத்துக்கு உகந்ததாக வராது. அதனால் நீங்கள் ஒரு திருமணம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முகூர்த்த நாள் குறிக்கும் போது இந்த அமைப்பு இருக்குதான்னு பார்த்துங்க. யாராவது திருமண நாள் குறித்து கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த அமைப்பு வந்த நட்சத்திரம் இருக்கும்போது தான் செய்யணும். அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு கிழக்கில் வருதா, தென்மேற்கில் வருதா, வடமேற்கு வடக்கு வடகிழக்கில் வருதான்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் நம்ம அந்த தேதியை குறித்து கொடுக்கணும். இந்த கான்செப்டுக்குள்ள நட்சத்திரம் நேரம் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த திருமண தேதியை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அது நம்ம நிதானமாக விவாக சக்கரம் போட்டு அதை குறித்து கொடுக்கணும்னு உங்களுக்கு இந்த தருணத்தில் சொல்லி, அடுத்த ஒரு பதிவிலே உங்களை அனைவரையும் சந்திக்க வரை உங்களிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆர் மகரமார் வடிவேலு, வட்டாட்சியர் ஓய்வு மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் ஜோதிட ஆசிரியர், மோகனூர். என்னுடைய மொபைல் எண் 99 528 26 126. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்த மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களை காணொலி உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டே அடுத்த ஒரு பதிவிலை மீண்டும் உங்களை சந்திக்க என்று சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த திருசக்தி ஆய்வு நிறுவனத்திற்கும் நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அமைப்பிலே என்னுடைய பதிவினை நிறைவு செய்து நன்றி, வணக்கம்.
விவாக சக்கரத்தின் சூட்சமங்களை நமக்கு வழங்கிய தாசில்தார் ஐயா அவர்களுக்கு, வடிவேல் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றிகளும் வணக்கங்களும். ஐயா அவர்களுக்கு மனோகர் ஐயா சிறப்பு செய்வார். ஐயா வாங்க.